கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். ஆண்டவர் நம்மை அவருடைய உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். அவர் நம்மேல் நினைவாயிருக்கிறார். அவர் நம்மை நினைத்திருக்கிறார் என்ற வார்த்தைகளை நாம் அதிகமாய் அறிந்து கொள்ள முடியும். ஒருவேளை விசுவாச வாழ்க்கையிலே உனக்கு எதிராய் மதில்கள் காணப்படுகின்றன, உனக்கு எதிராய் சுவர் போன்ற அடைப்பு காணப்படுகிறது, உன் வேலை ஸ்தலத்திலே சுவர் போன்ற தடைகள் காணப்படலாம். வாழ்க்கையில இன்னொரு ஸ்டெப் நம்மால் முன்னேற முடியவில்லையே என்று சொல்லி நீ கலங்கி கொண்டிருக்கின்ற, ஏங்கி கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். எங்கே சென்றாலும் வாழ்க்கையிலே ஒரே தடையாக காணப்படுகிறதே என்று நீ அங்கலாய்க்கிற ஒரு நபராய் காணப்படலாம். என் வழிகளெல்லாம் அடைப்பட்டு கிடக்கிறதே என்று சொல்லி உனக்கு நீயே பேசிக்கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். திகில் சூழ்ந்த நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே என்று சொல்லி நீ கண்ணீர் விடுகிற ஒரு நபராய் காணப்படலாம். கவலைப்படாதே. ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது என்று சொல்லுகிறார். எபிரேயர் பதினொன்று முப்பதிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பதாக எரிகோ தடையாக காணப்பட்டது. எரிகோவை சுற்றிலும் ஆறு நாட்கள் ஒவ்வொரு முறையை சுற்றி வந்து ஆர்ப்பரித்தார்கள். ஏழாம் நாளில் மாத்திரம் ஏழு விசை எரிகோவை சுற்றி ஆர்ப்பரித்தார்கள். அப்படி ஆர்ப்பரித்த பொழுது கர்த்தருடைய பிரசன்னம் அங்கே இறங்கினது. இஸ்ரவேலருக்கு முன்பதாக தடையாக காணப்பட்ட எரிகோ மதில் விழுந்தது என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அவர்கள் விசுவாசத்தினாலே எரிகோவை சுற்றி கடைசி நாளிலே ஏழு விசை ஆர்ப்பரித்த பொழுது தடைகள் நீங்கி போய்விட்டது. அவர்கள் எரிகோ பட்டணத்திற்குள்ளே ஏறி சென்றார்கள் என்ற ஒரு வார்த்தையை வாசிக்க முடியும். எசேக்கியேல் முப்பத்தி எட்டு இருபதிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, என் பிரசன்னத்தினால் எல்லா மதில்களும் விழுந்து போம் என்று சொல்லுகிறது. சங்கீதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தரின் பிரசன்னத்தினால் பர்வதங்கள் மெழுகு போல் உருகிப்போம், சர்வ வல்லவருடைய ஆண்டவரின் பிரசன்னத்தினாலே உருகி போயிற்று என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையிலே பெரும் தடைகள் காணப்படலாம். தடைகள் நீங்கி போக வேண்டும் என்றால் you have to praise unto the Lord, you have to shout unto the Lord. நீ ஆண்டவரை நோக்கி துதிக்கின்ற பொழுது, நீ ஆண்டவரை நோக்கி ஸ்தோத்தரிக்கின்ற பொழுது, ஆண்டவரை நோக்கி ஆர்ப்பரிக்கின்ற பொழுது தேவ பிரசன்னம் உன் மத்தியிலே இறங்கி வருகிறது. ஆண்டவர் தடைகள் எல்லாவற்றையும் நீக்கி போடுகிறார். உனக்குண்டான புலம்பல் ஆனந்த களிப்பாய் மாறிவிட ஆண்டவர் உனக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். கவலைப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது என்று சொல்லுகிறார். தேவ பிரசன்னத்தை நாம் உணர்வோம், தேவ ஆளுகையை நாம் உணர்வோம், தேவ வல்லமையை நாம் உணர்வோம். தேவ பிரசன்னம் இறங்குகின்ற பொழுது உனக்கு முன்பதாக காணப்படுகிற எல்லா மதில்களும் எல்லா தடைகளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீங்கி போகும். ஆண்டவருடைய பிரசன்னம் ஒரு புதிய காரியத்தை செய்யும். ஆண்டவருடைய வல்லமை உனக்குள்ளே ஒரு புதிய காரியத்தை செய்ய முடியும். எனவே உன்னை கர்த்தருடைய சமூகத்திலே அர்ப்பணித்து ஆண்டவரை நோக்கி நீ சத்தமிட்டு கூப்பிட்டு, ஆண்டவரை நோக்கி நீ சத்தமாய் ஆர்ப்பரித்து காத்திரு. உனக்கு முன்பதாக இருக்கிற மதில்கள், உனக்கு முன்பதாக காணப்படுகிற தடைகள் இயேசுவின் நாமத்தினாலே விழுந்து போம். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். வாழ்க்கையிலே எங்கு பார்த்தாலும் எனக்கு தடையாய் காணப்படுகிறதே, என் வாழ்க்கையிலே ஒரு முன்னேற்றம் இல்லையே என்று சொல்லி கலங்குகிற கண்ணீர் விடுகிற நபர்கள் உண்டையா. கர்த்தர் தயவாய் அவர்கள் மீது இரக்கம் வைத்து அவர்கள் உம்மை பாடி துதிக்கின்ற பொழுது, உம்மை நோக்கி ஆர்ப்பரிக்கின்ற பொழுது பிரசன்னத்தினாலே நிரப்பும். தடைகள் எல்லாம் நீங்கி போகட்டும், வாசலால் உட்பிரவேசிக்கட்டும். கர்த்தர் புதிய ஆசீர்வாதங்களை கொடுப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன்.